Spiritual jothidam tv நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஆடி மாத ராசி பலன்கள், பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆடி மாத பலன்கள் தான் சொல்ல போகிறேன். இப்போ இந்த ஆடி மாத ராசி பலன் சொல்லும்போது பொதுவான பலனும் முன்னாடி சொல் சொல்கிறது தான் வழக்கம். அந்த வகையில் இப்போ உள்ள கிரக நிலைகள் எங்கெங்கே எந்தெந்த கிரகங்கள் இருக்குது, அதனால் ஏற்படக்கூடிய பொது பலன்கள் என்ன, அதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பலனை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதனை வணங்கி, ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மா தெய்வமான மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிதாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். பொதுவாக ஆடி மாதம்ன்றது அம்மன் மாதம்னு சொல்லுவாங்க. ஆடி மாதத்துல தான் அம்மனுக்கு உண்டான விசேஷங்கள் உண்டு. மற்ற எல்லா மாதங்களோட அம்மன் ஆடி மாதத்தில் தான் அம்மனுக்கு அம்மன் இருக்கிற இடங்கள்லாம் கோவிலெல்லாம் ஆலயங்கள் எல்லாமே திருவிழாவாக இருக்கும். கூழ் ஊற்றுவாங்க, தீ மிதிப்பாங்க, பொங்கல் வைப்பாங்க, குடும்பத்தோடு வந்து கலந்துக்குவாங்க. இந்த ஆடி மாதம் பிறக்கும்போது மீன ராசியிலே ராகு பகவான் இருக்கார், ரிஷப ராசியிலே குரு பகவானும் செவ்வாய் பகவானும் வீற்றிருக்கிறார்கள், கடகராசியிலே சூரியன் புதன் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார்கள், கன்னி ராசியிலே கேது அமர்ந்திருக்கிறார், விருச்சிக ராசியிலே சந்திரன் அமர்ந்திருக்கிறார், கும்பராசியிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். இதனால் என்ன பொது பலன் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது, ரிஷபத்தில் குரு மாறி இருக்காரு, இப்போ செவ்வாய் பகவான் வந்து சேர்ந்திருக்கார் கூட. அப்போ குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் குரு மங்கள யோகம் ஏற்படுது. அப்போது இந்த ஆடி மாதத்தில் குருமங்கள யோகம் எல்லாருக்குமே இந்த அமைப்பு கிடைக்கும். அப்போது குருமங்கள யோகம் ஏற்பட்டிருக்கும் போது செல்வம் செல்வாக்கு அந்தஸ்தி பதவி உயர்வு இதெல்லாமே கொடுக்கக்கூடியது அந்த குருமங்கள யோகம். பெரும்பாலும் திருமணமும் நடைபெறும். குரு வந்து குரு பலம் இருந்தால் தான் திருமணம் நடக்கும். அதே மாதிரி மாங்கல்ய பலம் இருந்தால் தான் செவ்வாய், செவ்வாய்க்கு வந்து மாங்கல்யகாரன் சொல்லப்படுது. மங்களகாரன்ற போது மாங்கல்யத்துக்கு உண்டான கிரகமாக கருதப்படுகிறது. அப்போ அந்த குருவும் செவ்வாயும் சேர்ந்திருக்கும் போது கண்டிப்பாக திருமணத்திற்கு உண்டான முயற்சிகள் நடக்கும், திருமணத்துக்கு உண்டான விஷயங்கள் நடக்கும். கடகராசியிலே சூரியன் புதன் சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் எப்பொழுதுமே சேர்ந்தாலே அதியோகம் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்படுகிறது. அப்போது இந்த அதியோகமும் இந்த ஆடி மாதத்திலே அவரவர்கள் ராசிக்கேற்ற மாதிரி இருக்கும் இடத்தை பொறுத்து பலன்கள் பலாபலங்கள் நன்மையான பலன்கள் தான் கிடைக்க போகுது. அதியோகம் என்றால் யோகத்துக்கு மிஞ்சிய யோகம் தான் அதியோகம்னு சொல்லப்படுது. மூன்று கிரகங்கள் மூன்று கிரகங்களுமே சூரியன் ஆத்மகாரகன், தந்தைக்குரிய பித்தூர்காரகன் சொல்லப்படுகிறது.
சுக்கிரனான பண்டவர் கலத்திரகாரன் என்று சொல்லப்படுகிறது. எல்லா வா வசதி வாய்ப்புகளுக்கும் எல்லா சௌபாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய கிரகமாக கொடுக்கக்கூடிய கிரகமே சுக்கிர பகவானாக சொல்லப்படுகிறது. புதன் புதன் வந்து மாதுள வித்யாகாரகன் சொல்லப்படுது. உறவினர்கள் வருகை, நட்பு, கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாணிகம், வர்த்தகம், இது மாதிரி எல்லாமே சொல்லப்படுது இந்த புதன் கொண்டான. இப்போ இந்த மூன்று கிரகம் சேர்ந்திருக்கும் பொழுது நல்ல பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்க போகுது. அதே மாதிரி கன்னிராசியிலே கேது கேது வந்து புதன் வீட்டில் இருக்கலாம், தவறில்லை. அப்போது புத்தி சாதுரியம், குழந்தைகளின் கல்வி வளர்ச்சி, புதிய கல்விக் கொள்கை கண்டிப்பாக ஏற்படும், இதெல்லாமே நடக்கும். அதே மாதிரி விருச்சிகத்திலே சந்திரன் நீசப்பட்டாலும் அவர் குருவுடைய பார்வையை பெறுகிறார். இதுதான் முக்கியமாக சொல்லப்படுது. இது ஒரு யோகம்தான். சந்திரனும் குருவும் ஒருவர் ஒருவர் பார்த்து கொள்கிறார்கள். அப்பொழுது குரு சந்திர யோகம் மேலோங்கி நிற்கிறது. அப்போது ஆடி மாதத்தில் இந்த மூணு யோகங்களும் அந்த யோகத்துடைய பலனை கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகும். அவர் ராசிக்கு ஏற்றபடி அந்த சாண பலனை கண்டிப்பாக கொடுக்கும். அப்போது விருச்சிகத்தில் சந்திரன் இருக்கும் போது கடல் கணிந்த வணிகம் சிறப்பாக இருக்க போகிறது. கப்பல் வழி போக்குவரத்து மேம்படுத்தப்பட போகிறது. இது இல்லாமல் நீருக்கடியிலே அரசாங்கத்தின் மூலமாக மக்களுக்கு ஏற்ற வகையிலே நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. நீருக்கடியிலும் போக்குவரத்து நடக்கும். அது மாதிரி எல்லாமே நடக்க போகுது. இதெல்லாமே வந்து இந்த ஆடி மாதத்தில் நடக்க போகுது. பெரும்பாலும் நல்ல விஷயம் தான் நடக்க போகுது. அதுவும் அம்மன் மாதம்னு சொல்ல போது அம்மனுடைய அருள் கண்டிப்பாக பரிபூர்ணமாக கிடைக்கும். எல்லாருக்குமே கிடைச்சி எல்லாருமே எல்லா நலமும் பெற்று வாழ போகிறீங்க. இந்த பொது பலன் வந்து பார்க்கும்போது கும்பத்திலே சனி பகவான் இருக்கிறார். சொந்த வீட்டில் தான் இருக்கார் அவர். அவருடைய ஒவ்வொருத்தருடைய ராசிக்கு ஏற்ற மாதிரி அவர் பலன் கொடுப்பார். அதுவும் கும்ப சனின்றது ரொம்ப விசேஷமான நற்பலனை தான் கொடுப்பார். அவர் இப்போ வக்ரகதியில் இருந்தாலும் அந்த கும்பராசியிலே தான் வீற்றிருக்கிறார். அதனால் அவருடைய பலாபலனும் நல்லா தான் இருக்க போகுது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானால் விவசாயங்கள் நல்ல செழிப்பாக வளரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. பூமி லாபம், அப்புறம் வந்து மழை மழை நிறைய வரும். அதிக மழை, அதிக வெள்ளம், விவசாயத்தில் நல்ல வளர்ச்சி, இது மாதிரிலாம் நடக்கும். இதுவும் இல்லாமல் சில சில சண்டை சச்சரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் பிறகு பார்க்கும்பொழுது ஒருவருக்கு ஒருவர் விமர்சிப்பது, கோல் சொல்வது, சண்டை மூட்டி வேடிக்கை பார்ப்பது, இதெல்லாமே நடக்கும். இது வீட்லேயும் நடக்கும், நாட்டிலையும் நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. மீனத்தில் இருக்கிற ராகுவால் முன்னமே சொன்ன மாதிரி ராகுன்ற போது அது போக்குவரத்து கிரகமாக சொல்லப்படுது. வாகன காரகன் சுக்கிரன், அந்த வாகனத்தை இயக்கி போக்குவரத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் வந்து ராகு பகவான், அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்தில். அதே மாதிரி அந்த ராகு மீனத்தில் இருப்பதனால் கடல் கடந்த வாணிகம் செழிப்புறும். போக்குவரத்து முன்னமே சொன்னேன் இல்லையா, கடல் கடலில் போக்குவரத்து அதிகமாக இருக்கும், எல்லாமே நல்லபடியாக இருப்பாங்க. மீனவர்கள் வந்து வாழ்க்கை நல்லா வளம் பெறும், இதெல்லாமே நடக்கும். நல்லது நடக்கும்போது சில கெட்டதுங்க வரும். அப்போது நீரின் மூலியமாக பரவக்கூடிய கிருமிகள் மூலமாக மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நீரை வந்து பாதுகாப்பாக காய்ச்சி குடிக்க வேண்டும், அதை சுத்தப்படுத்தி குடிக்க வேண்டும்.
நல்ல நீரை மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். இப்படிலாம் பண்ணிக்கிட்டோம் மக்கள். அம்மனுடைய ஆடிப்பூரம் அப்படின்ற ஒரு அம்மன் பிறந்த நட்சத்திரம் சொல்லப்படுது பூரம். அது வந்து ஆண்டாளுக்கு ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் கோவிலில் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. எல்லா அம்மன் கோயிலும் விசேஷமாக இருக்கும். பெரும்பாலும் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் வெகு விமரிசையாக கொண்டாடப்படும் ஆடிப்பூரம். அதே போல் இந்த ஆடி பெருக்கு வருகிறது. ஆடி மாதத்திலே ஆடி பெருக்கு. ஆடிப்பெருக்கன்று எல்லா சுபகாரியங்களும் செய்யலாம். கிராமத்தில் இருப்பவர்கள் எல்லாமே அந்த ஆற்று ஆற்றுக்கரை, ஏரிக்கரை, குளக்கரை இங்கெல்லாம் போயிட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்வார்கள். மாங்கல்யம் பிரித்து கோர்த்து கொள்வார்கள். இதெல்லாம் ஆடிப்பெருக்குக்கு நல்ல விசேஷமான மாங்கல்ய பலம் உண்டாகும். இதுவும் இல்லாமல் ஆடிப்பெருக்கன்று புதிய வாகனங்கள் வாங்கலாம், புதிய பொருட்கள் வாங்கலாம், புதிய நற்காரியங்கள் செய்யலாம். ஆடி மாதத்தில் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதற்கு விதிவிலக்காக ஆடிப்பெருக்கன்று அனைத்தையும் செய்யலாம் என்பது சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ ஆடிப்பெருக்கில் எல்லா விஷயமும் நல்ல விஷயம்லாம் பண்ணலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றமாக தான் இருக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்றும் வாழணும்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசன மகாவாரம் வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாயி வித்மகி சண்டகஸ்தாதிமிகி தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகி பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லி வாழ்த்தி அடுத்து பன்னிரெண்டு ராசிக்குள்ள பலனையும் சொல்ல போகிறேன். அன்பு நேயர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆடி மாத ராசி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது சிம்ம ராசிக்கு சொல்ல போகிறேன். சிம்ம ராசி பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே அவங்க தோல்வி மேலே தோல்வி, விரக்தி இது மாதிரிலாம் இருந்திருந்தாங்க. ஆனால் இப்போது இந்த ஆடி மாதத்தில் கண்டிப்பாக நல்லது நடக்க போகுது. ஏன்னு கேட்குறீங்களா? இந்த ஆடி மாதத்தில் தான் அந்த சூரியன் வந்து சுக்கிரன் புதன் சேர்ந்து அவங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய மா மாதமாக அமைஞ்சிருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆடி மாதத்தில் வந்து சிவசக்தி வழிபாடு உங்களுக்கு ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. சிவனின் சக்தி சேர்ந்து வணங்குங்க, ரொம்ப விசேஷமாக சொல்லப்படும். செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு இந்த மாதிரி நாட்கள்லாம் அம்மன் வழிபாடு வச்சுங்க, அமாவாசை பௌர்ணமிலாம். அதே மாதிரி சிவன் வழிபாடு வந்து திங்கட்கிழமையில் சனிக்கிழமையிலாம் சிவன் வழிபாட்டாக ரொம்ப நல்லது. பிரதோஷ வழிபாடு கலந்துங்க, கண்டிப்பாக பிரதோஷ வழிபாடு கலந்திங்கன்னா சிம்மராசிக்காரங்க நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், ஆனால் அது வந்து சல்லி போயிடும். அதுக்குண்டான விஷயங்கள் வந்து அவ்வளோ பெருசாக வராது. குடும்பத்தில் வந்து கொஞ்சம் தனியாக இருக்கணும்னு நினைப்பீங்க, அதை கொஞ்சம் மாற்றி குடும்பத்தோடு இருக்கணும்னு நினைங்க. ஒரு இடம் மாற்றம் இருக்குன்னு சொல்லிட்டு விரும்பி அதை ஏற்றுக்க பார்ப்பீங்க. அது மாதிரி பண்ணக்கூடாது. அந்த இடம் மாற்றத்தை பண்ணாமல் இருக்கிற இடத்துல நீங்கள் இருக்கணும். இதெல்லாம் தான் உங்களுக்கு விஷயமாக சொல்லப்படுது. அப்போ நீங்கள் மாற்றம் பெறாமல் இருக்கும் இடத்துல இருந்தால் எந்த பிரச்சனையும் வரப்போகிறதில்ல. புது இடம் மாறினீங்கன்னா கொஞ்சம் சில பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அது போகாமல் இருக்கிறது நல்லதுன்னு சொல்கிறேன். அது இல்லாமல் உங்களுக்கு தாய் வழி உறவில் கொஞ்சம் பிரச்சனை வரும். கொடுக்கல் வாங்கல் மூலிமா அது அமையும். தாயாருக்கு உடல்நிலை கவனிக்கிறது நல்லதுன்னு சொல்லப்படுது. அது அது மாதிரி பண்ணலாம். அது இல்லாமல் வந்து நட்பு வட்டாரத்தில் வந்து கொஞ்சம் சில சிக்கல்கள் வந்து உங்களுக்கு ஏற்பட போகுது. அது ஒரு தொழிலில் வியாபாரத்தில் நண்பர்களோடு ஈடுபட்டிருப்பீங்க.
அதில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். நிறைய பேர் வந்து பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பங்குதாரர்கள் சேர்க்கும் போது கூட்டாளிகள் அவங்கள ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப்பு இவங்கள தான் சேர்ப்பாங்க. இது மீறி தான் இது கிடைக்காம போனால் தான் மற்ற வெளியாள் வந்து சேருவாங்க. ஆனால் பெரும்பாலும் இவங்க நெருங்கிய நட்பு, நெருங்கிய உறவு தான் சேர்ப்பாங்க. அப்போது அந்த வகையிலேயே சில பிரச்சனைகள் வரும்போது இவங்களால் சமாளிக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்கள விட்டு விலகவும் முடியாது, அவங்கள ஒன்றும் சொல்லவும் முடியாது. அப்படி தான் உள்ள சூழ்நிலை தான் இப்போ வரப்போகுது உங்களுக்கு. அப்போது அதுக்கு வந்து இறை நம்பிக்கை தான் உங்களுக்கு வழி கொடுக்கும். அதனால் அதுக்கு பெருமாள் வழிபாடு ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. ஏன்னா கிருஷ்ண பரமாத்மா தான் எல்லாரையும் ஒன்று சேர்க்கிறவர், எல்லாரையும் அரவணை அரவணைக்கக்கூடியவர் அவர் மட்டுமே. அதனால் பெருமாள் வழிபாடு நீங்கள் சனிக்கிழமையில் பண்ணிட்டு வாங்க, திங்கட்கிழமை சிவனோட வழிபாடு பண்ணிட்டு வாங்க, செவ்வாய் வெள்ளி ஞாயிறு முன்னாடி சொன்ன மாதிரி அம்மன் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு அடுத்ததாக வரக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு தடைகள் தாமதங்கள் எல்லாமே ஏற்பட்டிருக்கும். உடல் நோய் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அடிக்கடி வலிகள், ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிறது, கை கால்கள் அசதி, இதெல்லாமே வரும். பெரும்பாலும் தலையில் வர விஷயம் கண்டிப்பாக நீங்கள் கவனிக்கணும். ஏன்னா தலைப்பாகத்தில் கண்டிப்பாக கவனிக்கணும். தலையும் காலும், தலைப்பாகமும் கால் கால் பாகமும் நீங்கள் கண்டிப்பாக கவனித்து அதுக்குண்டான மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கணும். இது செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும். இந்த காலகட்டத்தில் இப்போ உள்ள நேரங்காலத்தில் நீங்கள் நிறைய பயணங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை வரும். அலைச்சல் திருச்சல் நிறைய இருக்கும். அதெல்லாமே நடக்கும் உங்களுக்கு. அதெல்லாம் பார்த்து நடந்துங்க. அது இல்லாமல் உங்களுக்கு வரக்கூடிய உதவிகள், வருமானங்கள்லாம் தாமதம் கிடைக்கும். அதனால் நீங்கள் தோ தோண்டு போகக்கூடாது. அந்த நேரத்தில் கோபமோ ஆத்திரமோ படக்கூடாது. அப்போது சுவாமி வழிபாடும் தியான மார்க்கமும் தான் உங்களுக்கு சிறந்ததாக சொல்லப்படுது. நிறைய ஜீவசமாதி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமையில போய் பண்ணுங்கிறது நல்லது சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் பௌர்ணமியில் பண்ணுறது ரொம்ப விசேஷம். பௌர்ணமியில் சித்தர்கள், ஜீவ ச சமாதி ஆனவங்க, ஞானிகள், மகான்கள் இவங்களெல்லாமே பௌர்ணமியில் வழிபடுறது ரொம்ப விசேஷம்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி பண்ணிட்டு வரலாம். அதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் தான் ஏற்பட போகுது. அது இல்லாமல் சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நிறைய ஒரு பொருட்கள் பிரச்சனை வந்து சேரும். பொருட்கள் வந்து களவாடுறது, நம்மளுக்கு தேவையான பொருள் வாங்க முடியாமல் போகிற சூழ்நிலை இப்படிலாம் வந்து அமையும். அப்போ அதை நீங்கள் அனுசரித்து நடந்துக்கணும். சரி பரவாயில்ல, இப்போ உள்ள காலகட்டம் இப்படி இருக்குது, கொஞ்ச நாள் பொறுத்து பண்ணிக்கலாம், செஞ்சுக்கலாம். அதுக்காக தேவைக்காக நம்ம வேறு மாதிரிலாம் போகக்கூடாது. கடன் வாங்கி தான் வாங்கணும், கடன் வாங்கி ஒரு விதையை பயிரணும், கடன் வாங்கி ஒரு விஷயம் செய்யணும். நம்மளுக்கு அத்தியாவசிய தேவைக்கு மட்டும்தான் நம்ம கடன் வாங்கணும். இப்போ உள்ள காலகட்டத்தில் உங்களுக்கு அதுதான் நான் சொல்ல போகிறேன். அதனால் ஒரு ஆடம்பரமாகவோ கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு லக்ஸரிஸாக இருக்கிறது, நம்ம ஆசைப்படுறது வேணும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. இப்போது இப்போ உள்ள காலகட்டங்கள் அப்படி இருக்கிறனால கொஞ்சம் அனுசரித்து போகிறது தான் நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். நல்ல நேரம் வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. அது எல்லாமே நிரந்தரம் கிடையாது, இதெல்லாம் தற்காலிகமானது தான், ஒரு சில மாதங்கள் தான். அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக அது போயிடும். அது வரைக்கும் நீங்கள் அனுசரித்து அதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்கள் இறை வழிபாடு பண்ணும்போது நீங்கள் பெரும்பாலும் வந்து அந்த திருவண்ணாமலை போயிட்டு வந்தால் ரொம்ப விசேஷம். அது மாதிரி திருவண்ணாமலை மட்டும் இல்லை, அந்த அருணாச்சலேஸ்வர் அண்ணாமலையார் அப்படின்ற கோயில் கொண்டு எல்லா இடத்துலையுமே இருப்பாங்க. அந்த பேர் கொண்ட சிவன் இருப்பார். அவரை கூட நீங்கள் வணங்கிட்டு வரலாம். வீட்டு பக்கத்தில் கூட சிவன் கோயில் போயிட்டு வரலாம். அது நீங்கள் அனுதினம் போயிட்டு வரணும். சிவ வழிபாடு ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. சிவ மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. அது இல்லாமல் சாதுக்களுக்கு வந்து நீங்கள் தான தர்மம் பண்ணலாம். ஆன்மீக பெரியவர்கள் சாதுக்கள்லாம் இருக்காங்க இல்லையா, நிறைய பேர்லாம் இப்போ என்ன பண்ணுறாங்க, இல்லறத்தை விட்டு துறவரமாக மேற்கொண்டு இருக்காங்க. குடும்பத்தில் இருந்துட்டு போனவங்க தான் நிறைய பேர் இப்போ இருக்காங்க. அவங்களாம் பார்த்து அவங்களுக்கு உதவி பண்ணலாம். ஏன்னா அவங்க வந்து ஆசிரமங்கள் உள்ளவங்களாக இருப்பாங்க. ஸ்ட்ரெயிட்டாக பிரம்மச்சரியா இருந்து துறவரம் பண்ணவங்க வேறு, இல்லறத்துலேருந்து துறவரம் பண்ணவங்களுக்கு வந்து அந்த பழைய நினைவுகள், தன்னுடைய மனைவி மக்கள் மேலே உள்ள பாசங்கள் அதெல்லாம் வந்து உடனே விட்டு போகாது. கொஞ்சம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். நம்ம வாழ்ந்த வாழ்க்கை என்ன, நம்ம எப்படிலாம் இருந்தோம் அப்படிலாம் நினைப்பாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் அதை பார்த்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி உதவிகள், அவங்களுக்கு தேவையானதை அனுசரித்து பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து சாப்பாடு இதை தண்ணி மட்டும்தான் இல்லை, அவங்களுக்கு சில துணிமணிகள் வாங்கி கொடுக்கலாம், அவங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். ஒன்றுமே இல்லாமல் தானே வந்திருப்பாங்க. அதெல்லாம் வாங்கி கொடுக்க கொடுக்க அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான மனநிலை. அந்த அவங்க மனசு சந்தோஷப்படும் போது உங்களுக்கு உண்டான பலன்கள் கண்டிப்பாக நல்லா நடக்கும். அதனால தான் சொல்லுவாங்க, ஒரு நம்ம ஒரு ஒருத்தருக்கு உதவி பண்ணால் நம்மளுக்கு ஒருத்தர் உதவி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த வாய்ப்புகள் தான் இப்போ உங்களுக்கு வரப்போகுது, தேடி வரும். அதனால் பெரியவர்களை வந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. அவங்களுடைய எப்போ பார்த்தாலும் அவங்க மரியாதை மட்டோடு இருங்க. அவங்க சொல்கிறத கண்டிப்பாக கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால் இந்த இறை பரிகாரங்கள், தான தர்மங்கள் எல்லாமே பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்க கெடுபலெல்லாம் குறைஞ்சி நற்பலன் தான் நடக்க போகுது. நான் சொன்ன பரிகாரத்தையும் தான தர்மங்களும் பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக இந்த ஆடி மாத பலனை கடந்து போயிடுவீங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய பலன்கள் நல்ல பலனாக இருக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்ப்பதுன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.